Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாஜகவுக்கு 4 M.L.A-க்கள் இன்றைக்கி இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அதிமுக அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஆனால் அண்ணாமலை அதை மறுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 30 M.L.A-க்கள் பார்த்தீங்கன்னா எங்களால் தான் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்துட்டு கூட்டம் இல்லைன்னா 30 M.L.A-க்கள் வந்து அதிமுகவுக்கு கிடைக்கிறதே வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேசியிருக்காரு. ஸோ வாக்கு சதவீதத்தை வச்சு பாருங்கள். ஸோ சவுத்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் ஜெயிக்க மாட்டாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சவாலே விட்டுருக்காரு அண்ணாமலை. அது மட்டும் கிடையாது, டிடிவி தினகரன் 50% வாக்கோட ஜெயிப்பார், ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 15 நாளில் சின்னத்தை ரீச் அவுட் பண்ணிட்டு ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஜெயக்குமார் சொல்கிறாரு, அவர் மகன் சுயேட்சை சின்னத்தை நிற்க முடியுமா, யாரோ ஒரு கட்டி காத்து கட்சியை வளர்த்து விட்டதில் அந்த இரட்டை இலை சின்னத்தை வச்சு தான் அந்த தயவில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தலே ஃபேஸ் பண்ணுறீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பாஜகனால தான் பார்த்தீங்கன்னா அதிமுக நிறைய இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதிமுகவினர் என்ன சொல்கிறாங்க, பாஜக கூட்டணி வச்சனால தான் நாங்கள் நிறைய இடத்துல தோல்வி கண்டோம்னு சொல்லிட்டு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இப்போ சொல்லியிருக்காங்க, பாஜகவோட கூட்டணி வச்சனால தான் நாங்கள் பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சோன்ற மாதிரி. இந்தியா ஃபுல்லாக நாங்கள் ஜெயிக்கிறோங்க, ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் ஜெயிக்கலான்னா என்ன காரணம், நாங்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சனால தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொன்னதான் இப்போ வந்து மிகப்பெரிய லெவலில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சதவீதம் 15% மேலே பார்த்தீங்கன்னா வாக்கு வாங்குறோம், தமிழ்நாட்டில் வாங்க முடியலன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக. இப்போ அதிமுகவோட நாங்கள் கூட்டணி இல்லை, நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தென் சவுத்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே ஜெயிக்க வாய்ப்பில்லை. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சி இந்த தேர்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய லெவலில் சந்திக்கும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கட்சி மீண்டும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையில் போகுன்ற மாதிரியும் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதுதான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. தேர்தலுக்கு அப்புறம் தூக்கி வந்து சசிகலா ஓபிஎஸ் கையிலேருந்து கட்சி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.